வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குக்கர் செட் பண்ணலாமா? 1 கப் பச்சரிசி, 1 கப் சாமை. 5-6 பேர் சாப்பிட்றதுக்கு இது போதுமானது. 3/4 கப் பாசி பருப்பு, 1/2 கப் கடலைப்பருப்பு ஊற வச்சு தனியாக அதையும் வேக வச்சுருக்கோம். பூசணிக்காய் கூட்டுக்கு அதை போடுறதுக்காக. இப்போ குக்கரில் கீழே தண்ணீர் வச்சு இந்த 3 பாத்திரத்தையும் செட் பண்ணி 3-4 விசில் வச்சாக்கா இது அத்தனையும் 15 நிமிஷத்தில் தயாராகிடும். காய்கறியெல்லாம் நறுக்கி தயாராக வச்சுருக்கோம். ஸோ சைமல்டேனியஸாக நம்ம சமையலை முடிச்சிடலாம். முதல்ல கடுகெல்லாம் தாளித்து அதில் நம்ம காய் போட்டு கொஞ்சமாக பூசணிக்காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டு அதை வேக விடுறோம். ரொம்ப தண்ணீர் சேர்க்க வேண்டாம். ஸோ கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலையெல்லாம் தாளித்து காயமெல்லாம் போட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு 7-8 முருங்கைக்காய் துண்டு போட்டு 2 டம்ளர் தண்ணீர் விட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டோம். இது குழம்புக்கும் காய்க்கும் அரைக்கிறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். மிளகு, ஜீரகம், 1 டீஸ்பூன் பச்சரிசி, தேங்காய் இதை தனியாக அரைச்சி விட்டு குழம்புல விட்டோம். அதுதான் அந்த குழம்புக்கு பொடியெல்லாம் தேவையில்லை. இது புளி இல்லாத பொரிச்ச குழம்பு. இப்போ அதுக்குள்ளே இதெல்லாம் வெந்து தயாராகிடுது. ஸோ பருப்பு எடுத்துட்டோம்னாக்கா நம்ம குழம்பு வச்சு முடிச்சிடலாம், கூட்டும் பண்ணிடலாம். ப்ரோக்கோலி கறி இன்றைக்கி. ஸோ இந்த குழம்பு கொதிச்சு அதில் வந்து நம்ம உப்பு போட்டு இந்த பருப்பையும் சேர்த்து அந்த குழம்பு தயாராகிடும் 2 நிமிஷத்தில். இந்த பூசணிக்காய்க்கு வந்து நம்ம கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கோமோ அது வெந்திருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அடுத்ததாக அது அந்த கடலைப்பருப்பையும் அதில் சேர்த்து வெந்த பூசணிக்காயில் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் அரைச்சின்னு வந்ததை அதில் சேர்த்துட்டோன்னாக்க ஒரு கொதி விட்டு கொஞ்சமாக பால் விட்டு அதை இறக்கிடலாம். 4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 4-5 மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பூண்டு, எலுமிச்சங்காய் அளவு புளி, 200 கிராம் சுண்டைக்காய். எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துக்கணும். புளியை தனியாக ஊற வைக்கணும். சுண்டைக்காயை கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா கெட்டியாக தொகையில் அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நம்மளோட காய்கறி குழம்பு எல்லாம் தயார். இந்த மிக்சியை அரைச்சின்னு வந்துட்டோம்னாக்கா அந்த தொகையெல்லாம் தயாராகிடுது. ஸோ எல்லா சமையலுமே 40-45 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பிளான் பண்ணால் இதை அத்தனையுமே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். அவசியமாக இந்த ரெசிபீஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.